Taste Daily. Taste the Daily.
THIRAI MOZHI பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரசிகர்கள், மக்கள் அதிகம் ஆவலுடன் எதிர்பார்த்த GOAT படத்தோட முன்னோட்ட படம், அதாவது ட்ரெய்லர் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. அது ரிலீஸ் ஆன 2 மணி நேரத்துக்குள்ளேயே மிகப்பெரிய பார்வை பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட 4 மில்லியன் பார்வைகள் அந்த ட்ரெய்லருக்கு வந்து கிடச்சிருக்கு. பொதுவாக ஆன்லைனில் விஜய்க்கு அவருடைய படங்கள் அல்லது பாடல்கள், ட்ரெய்லர் இந்த மாதிரியான காட்சிகள் வெளியாகும் போது மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கிறது வழக்கம். காரணம் வந்து ஆன்லைனில் அவ்வளோ ஆக்டிவாக வந்து அவருடைய ரசிகர்கள் இருப்பாங்க. இந்த ட்ரெய்லரும் வந்து அதற்கு விலக்கல்ல. 2 மணி நேரத்துக்குள் 4 மில்லியனுங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை. அந்த அளவுக்கு இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். இந்த படத்தில் நீங்கள் யாரை நம்புறீங்களோ இல்லையோ, இந்த படத்தோட இயக்குனர் வெங்கட் பிரபுவை தாராளமாக நம்பலாம். அவர் வந்து ஒரு தரமான கண்டென்ட் தருவார் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை இன்னொரு முறை வந்து நிரூபிச்சிருக்காரு வெங்கட் பிரபு. இந்த ட்ரெய்லர் வந்து பார்த்த விஜய் ரசிகர்கள் வந்து கொண்டாடுறாங்க. மற்ற நடுநிலை ரசிகர்கள் வந்து ட்ரெய்லர் நல்லா இருக்குது, தரமாக இருக்குது அப்படின்னு வந்து அவங்க பாராட்டுறாங்க. அந்தளவு ஒருமித்த ஒரு பாராட்டை பெறுகிற அளவுக்கு இந்த ட்ரெய்லர் அமைஞ்சிருக்கு. படம் எப்போ பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டியிருக்கு. இந்த ட்ரெய்லரை வச்சு பார்க்கும்போது படத்தோட கதை என்னங்கிறத ஓரளவுக்கு வந்து யூகிக்கலாம். அதாவது இந்திய அரசோட ரா ஏஜென்ட் இருக்கு இல்லையா, ரா என்ற புலனாய்வு அமைப்பு, இந்த அமைப்பில் அதிகாரியாக இருக்கிற விஜய் மற்றும் அவரது நண்பர்கள், அதே போல் வில்லனாக வருகிற மோகன், இந்த மோகனால் வந்து விஜய் எப்படி வந்து பாதிக்கப்படுறாரு, அந்த விஜயோட மகன் எப்படி வந்து அந்த வில்லனை பழிவாங்கிறாருங்கிற மாதிரியான ஒரு கதை என்பதை இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு புரியுது. நம்ம வந்து வெவ்வேறு காலகட்டத்தில் பார்த்த திரையுலக ஜாம்பவான்களை ஒரே நேரத்தில் ஒரே ஃப்ரேமில் பார்க்கும்போது வந்து ஒரு தனி ஒரு அனுபவம் வந்து கிடைக்குது.
பிரச்சனையை விட்டு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
மோகன் வந்து சீனியர் நடிகர். மோகன், பிரபுதேவா, பிரசாந்த், இவங்க எல்லாருமே வந்து விஜய்க்கு சீனியர்கள் தான். அவங்களோட வந்து விஜய் இன்னும் சிலரெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இவங்க அனைவரும் இணைந்து ஒரு ஃப்ரேமில் வர்றதுன்றது பெரிய பெரிய விஷயம்தான். அது இந்த படத்தில் நடந்திருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் காந்தியே வேஷம் போட்டு பார்க்க.
இன்னொன்று, விஜயோட 2 விதமான வேடங்கள், 2 வித கேரக்டர், அப்பா மகன் என்கிற அந்த 2 கேரக்டர்கள். அப்பா கேரக்டரில் வர்ற விஜய்க்கு பேர் காந்தி அப்படிங்கிறது அதில் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இந்த காந்தி வந்து பேர் தான் காந்தியை தவிர அவருடைய திருவிளையாடல்கள் எல்லாம் வேற மாதிரி இருக்குது. அதை வந்து காந்தியின் மனைவியாக வர்ற சினேகா சொல்கிறதுலேருந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அவர் குடிக்கிறாரு, வேற பெண்ணோட கூட அவருக்கு சகவாசம் இருக்குமோன்னு சந்தேகம் இருக்குன்றாங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் வேறு பெண்களோடு விஜய் இருப்பதை போன்ற காட்சிகள் இருக்குது. அதே போல் இனி சத்தியமாக குடிக்கக்கூடாது அப்படின்ற வசனத்தை வந்து திரும்ப ரெண்டாவது முறையாக வெங்கட் பிரபு ரிப்பீட் பண்ணியிருக்காரு. இது ரெண்டாவது முறை இல்லை, அவருடைய பல படங்கள் இந்த வசனம் பொது வந்திருக்கு. ஆனால் மங்காத்தாவில் வந்து அஜித் இதே வசனத்தை சொல்லுவார். அதே வசனம் இங்கே விஜயால் சொல்லப்படுது. இப்படி வந்து வெங்கட் பிரபு டச்சஸ் அது நிறைய இருக்குது.
இனிமே சத்தியமா குடிக்கூடாதுடா.
இதில் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த இளைய விஜயோட தோற்றம். நீங்கள் இந்த இளைய விஜய் அப்படின்னா இந்த விஜயை விட பல மடங்கு இளையவராக காட்டணும் அப்படின்னு அவங்க மெனக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் விஜயோட முதல் படம் நாளைய தீர்ப்பு, அந்த படத்தை நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரில, ஆனால் திரும்ப பாருங்கள். அந்த படத்தில் வருகிற விஜயின் தோற்றம் தான் இதில் இளைய விஜயா வர்ற விஜயோட தோற்றம். அதில் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி அந்த ரெஃபரன்ஸ் வச்சே வந்து இந்த விஜயை வந்து அவங்க அந்த ஏஐ முறையில் டிஏஜிங், அதாவது வயது குறைந்த ஒரு தோற்றத்தில் வந்து அவரை தோன்ற வச்சுருக்காங்க. ஒரு காட்சியில் பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக தெரியும், சின்ன ஒரு 18 வயசு பையனாக விஜய் வந்து அதில் தெரிவார்.
உன்னால முடியலன்னா சொல்லு, நான் பண்றேன்.
இதை வந்து எவ்வளோ பேர் ரசிப்பாங்க, எவ்வளோ பேர் ட்ரோல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். பட்டு இதற்கான ஒரு பெரிய முயற்சி வந்து அவங்க எடுத்து பண்ணியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக இந்த ட்ரெய்லர் வந்து பார்த்த எல்லாருமே வந்து பாராட்டுற அளவுக்கு தான் இந்த ட்ரெய்லர் இருக்குது. அதாவது அவுட் அண்ட் அவுட் ஒரு ஆக்ஷன் படம் இது. இதில் காமெடி அது இதெல்லாம் வந்து இந்த ட்ரெய்லரில் வந்து அது பெருசாக தெரியல. பட் ஆக்ஷன் காட்சிகள் வந்து ரொம்ப தரமாக ஹாலிவுட்டுக்கு நிகராக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதில் வந்து ரெண்டு விஜயும் ஒன்றா அந்த மோட்டார் பைக்கில் ஒரு அந்த ஆக்ஷன் காட்சியில் வர்ற காட்சி வந்து உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ட்ரெய்லர் வந்து ஒரு இந்த ப்ரொமோஷனோட ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த படம் வெளியாகுது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கூட இல்லை, இன்னும் 25 நாட்கள் கூட இல்லை இந்த படம் ரிலீஸுக்கு. இந்த நெருக்கத்தில் வந்து அவங்க இப்போ தான் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. பொதுவாக வந்து நீங்கள் இதுக்கு முன்னே விஜயோட படம் லியோவுக்கு பார்த்தீங்கன்னா, லியோ வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் முன்னாடியே வந்து அவங்க ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாமே வந்து நெகட்டிவ் ப்ரொமோஷன் ஆனால் அவங்க பண்ணது அந்த முறை. இப்போ அப்படி இல்லை, பாசிட்டிவாக தான் இருக்குது எல்லாமே. இதற்கு முன்பு 3 பாடல்களை வந்து அவங்க வெளியிட்டிருந்தாங்க. 3 பாடல்களுமே வந்து நெகட்டிவான விமர்சனங்களை பெற்றது. குறிப்பாக இந்த மூன்றாவது பாடல் ஸ்பார்க்ன்ற பாடலுக்கு வந்து ரொம்ப எதிர்மறை விமர்சனங்கள் கிளம்புச்சு. அதில் விஜயோட தோற்றத்தை வந்து கிண்டலடிக்காத யூடியூபர்ஸே இல்லைன்னா அந்த அளவுக்கு நிறைய விமர்சனங்கள் வந்தது. இப்போ வந்திருக்கிற இந்த ட்ரெய்லரை பார்த்த அத்தனை பேருமே வந்து இப்போ பாராட்டுறாங்க. ஏதோ வித்தியாசமாக படத்தில் இருக்குன்றது தெரியுது அப்படின்னு வந்து சொல்கிறத பார்க்க முடியுது. அதாவது ட்ரோல் பண்ணுற வீடியோலேயே கூட இந்த ட்ரெய்லரை பாராட்டி தான் ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் நிறைய இணையத்தில் பார்க்கலாம் இப்போ. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த goat trailer பெருவாரியாக வந்து வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த வரவேற்பு வந்து படத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இது அந்த ப்ரொமோஷனோட ஆரம்ப கட்டம். இது இன்னும் வந்து படத்துடைய அஃபிஷியலாக வந்து படத்துக்கு ஆடியோ ரிலீஸ் மாதிரி ஏதாவது ஒரு விழா நிச்சயமாக நடக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து விஜய் ஏதாவது பேசுவார். அப்படி பேசுவது வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்த படத்துக்கான பப்ளிசிட்டியை வந்து ஏற்படுத்தும். அதனால் இன்னும் அந்த கட்டங்களெல்லாம் இருக்குது. இந்த 25 நாட்களுக்குள்ளே வந்து படத்துக்கு ஒரு விழா நிச்சயமாக நடக்கும். இன்றைக்கே கூட படத்தோட ட்ரெய்லரை ஒரு விழா மாதிரி தான் நடத்துகிறாங்க பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக. அடுத்து வந்து இதனுடைய ஆடியோ, முழுமையான ஆடியோ ரிலீஸ் ஒன்று இருக்கும். அதன் பிறகு தான் வந்து இந்த படத்தோட வெளியீடு. ஸோ இந்த ட்ரெய்லர் வந்து இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் இந்த படத்தை பற்றி நிறைய ஒரு பெரிய வந்து எதிர்பார்ப்பு இல்லையே, ஏன் வந்து ஒரு மாதிரி சைலண்ட்டாகவே இருக்குது, ஒரு கமர்ஷியலாக கூட ஒன்றும் பேசப்படலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இவங்க வாயெல்லாம் அடைக்கிற மாதிரி இந்த ட்ரெய்லர் வந்து தரமாக வந்திருக்கு. எனவே உண்மையான ப்ரொமோஷன் இன்னிலிருந்து ஸ்டார்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த படத்துடைய இந்த ட்ரெய்லர் ஏற்படுத்தியிருக்கிற தாக்கம் வந்து படத்துக்கான நேர்மறை விமர்சனத்தை, நேர்மறை கருத்துக்களை வந்து நிறைய உருவாக்கியிருக்கு. அந்த வகையில் ட்ரெய்லர் வந்து ரொம்ப தரமான ஒரு சம்பவமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.